श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் 57. கனகசரிதனூபே கல்பவ்ருக்ஷஸ்ய பூஷ்ணோः பதகிசலயலக்னா பாதுகே மஞ்சரி த்வம் பரிணதி மதுராணாம் யா ஃபலானாம் சவித்ரி வஹசி நிகமபிருந்தைஹ சம்பதம் ஷட்பதானாம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, துவம் நீ, கனகசரித் காவேரியினுடைய, அனூபே கசிவுத்தரையில், அதாவது ஸ்ரீரங்கத்தில், பூஷ்ணோஹோ விருத்தியடையா நின்றிருக்கின்ற, கல்பவ்ருக்ஷஸ்ய பெருமாளாகிற கல்பக விருட்சத்தினுடைய, பத திருவடியாகிற, கிசலய தளிரிலே, லக்னா சம்பந்தித்திருக்கின்ற, மஞ்சரி பூங்கொத்தாய் இருக்கின்றாய். பரிணதி கடைசியில், மதுரானாம் இன்பமாயிருக்கின்ற, பலானாம் தர்மம் அர்த்தம் காமம் மோக்ஷம் என்கிற பிரயோஜனங்களை பழங்களை, சவித்ரி உண்டு பண்ணுகின்ற, யா யாதொரு நீ, நிகமபிருந்தைகி வேதங்களுடைய கூட்டங்களாலே, ஷட்பதானாம் வண்டுகளுடைய, சம்பதம் சம்பதம் சமிருத்தியை, வகசி வகிக்கின்றாயோ அப்படின்னு சாய்க்கிறார். இது ஒரு உபமானம் உபமேயத்தோட சுவாமி இந்த ஸ்லோகத்தில் விளக்கிறார். அதாவது எதுன்னா, போன ஸ்லோகத்தில் அந்த மந்தார மாலையை பற்றி சொன்னார். அந்த தேவர்கள் சூடின்னு வந்து வாசனையை திருவடியில் சம்பந்தித்திருக்கிற பாதுகை கிட்டேருந்து வாங்கின்றாங்க. இந்த ஸ்லோகத்தில் அதனால் அவர் நேராக கல்பக விருட்சத்தையே எடுக்கிறார். இந்த கல்பக விருட்சம் அப்படிங்கிறது தான் பெருமாள். இப்போ நம்ம அதை அசியூம் பண்ணிக்கிறோம், நம்ம அதை விஷுவலைஸ் பண்ணோம்னா நமக்கு புரியும். இந்த கல்பக விருட்சம் எங்கே வளர்றது அப்படின்னா, இது ஸ்ரீரங்கத்தில் இந்த கல்பக விருட்சம் இருக்குது. காவேரியினுடைய கனகசரித்து காவேரியினுடைய அனூபே கசிவுத்தரையில். ஆக அந்த காவேரி ஜலத்தில், அதாவது ஸ்ரீரங்கத்தில் வளர்ற இந்த கல்பக விருட்சம் யார் அது அப்படின்னா பெருமாள். இப்போ அந்த பெருமாளோட திருவடி அப்படிங்கிறது தான் தளிர், அந்த மரத்தில் இருக்கக்கூடிய தளிர் இலைகள், அது பெருமாளோட திருவடி. ஏன்னா சுவாமி சாய்க்கும்போது சொல்லுவார் தேசிக பிரபந்தத்தில், மலர்மகள் கைவருட மலர் போதில் சிவந்தன அப்படின்வார். மலர்மகள் கைவருட, மலர்மகள்ன்றவோ அவ்வளோ மென்மை, பிராட்டின்றவளே அவ்வளோ மென்மை. அந்த பிராட்டி பிடிச்சி விட்டா, காலை பிடிச்சி விட்டான்னா அந்த திருவடியானது மலர் போதில் சிவந்தன அப்படின்னார். அப்படி செவந்து போயிடுமா பெருமாளுக்கு. அப்போ பெருமாளோட திருவடி எவ்வளோ மென்மை பாருங்கோ. அதனால் இங்கே பெருமாள் திருவடியை தளிர்னு எடுக்கிறார் உபமானம். ஆக பெருமாள் கல்பக விருட்சம், பெருமாளோட திருவடியானது தளிர். அந்த தளிரில் சம்பந்தித்திருக்கின்ற பூங்கொத்து யாருன்னா பாதுகை. ஆக பூ மாதிரி அந்த கல்பக விருட்சத்தோட மலர், அந்த பூ யாரு அப்படின்னா அது பாதுகை அப்படிங்கிறார். இந்த பாதுகையிலேருந்து, அதாவது இந்த பூங்கொத்துலேருந்து என்ன வரும்? முதல்ல பிஞ்சு விடும், அப்புறம் வடுவாகும், அப்புறம் காயாகும், அப்புறம் பழமாகும். ஸோ 4 ஸ்டேஜ் இருக்குது இதில், பிஞ்சு, வடு, காய், பழம்னு. இதுதான் தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ அப்படின்னு 4 விதமான பழங்களை, அதாவது பழத்தோட அந்த ஸ்டேஜஸ் சொல்கிறார். அது எப்போ முழுசாக அது பழமாறுது அப்படின்னா அது மோக்ஷன்ற தத்துவத்துக்கு வரும்போது தான் அது முழுசான பழமாக இருக்குது. சுவாமி கீதையில் சாய்க்கும்போது இந்த சாத்வீகம், ராஜசம், தாமசம் இதை பற்றி சொல்லும்போது கிருஷ்ணர் வந்து சாய்ப்பார். எத்ததக்ரே விஷமிவ பரிணாமே மிருதோபமம் அப்படின்னு சாய்ப்பார். அதாவது எது வந்து ஆரம்பத்தில் ஒரு நஞ்சு மாதிரியும் ஆனால் கடைசியில் அமிர்தத்துக்கு சமமாக இருக்கோ அந்த சுகம்தான் சாத்வீகமானது அப்படின்னு கீதையில் சாய்ப்ப. ஆக நம்ம இந்த இம்மை மறுமை ரெண்டுத்துக்குமா நமக்கு பலன் கொடுக்கறது யாருன்னா பாதுகை தான். இம்மையில் என்ன கொடுக்குறா அப்படின்னா தர்மம், அர்த்தம், காமம் இதெல்லாம் கொடுக்குறா. ஆனால் இதெல்லாம் வந்து நஞ்சுக்கு சமம் தான், நம்ம ஆசைப்படுறமேங்கிறதுக்காக கொடுக்குறா. இதெல்லாம் வந்து ஃபைனலாக அது டுவர்ட்ஸ் அந்த மோட்சத்தை நோக்கி இருக்கும்போது தான் அது வந்து சுகத்தை கொடுக்கறது. அதனால் இம்மையிலையும் மறுமையிலையும் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறவ யாருன்னா பாதுகை. அதனால தான் 4 விதமான பழங்கள் இங்கே சொல்கிற, தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் எல்லாத்தையுமே நமக்கு கொடுக்குறா. இப்போ இப்போ பெருமாள் கல்பக விருட்சம், பெருமாளோட திருவடி தளிர், பாதுகை பூங்கொத்து, பாதுகையிலேந்து வரக்கூடிய அங்கே 4 விதமான பழங்கள் என்னன்னா தர்மார்த்த காம மோட்சம்னு. அப்போ சுவாமி சாய்க்கிற இந்த பாதுகையை சுற்றி அந்த வண்டுகள், அதாவது இந்த பூங்கொத்தை சுற்றி அந்த வண்டுகள் ரீங்காரம் இருந்துட்டே இருக்கே, அது என்ன அப்படின்னா அதுதான் வேதங்களாம். வேதங்கள் ஒலிச்சுண்டே இருக்கான் பாதுகையை சுற்றி. பெருமாளோட திருவடியோடு சேர்ந்த அந்த பாதுகையை சுற்றி எப்பவுமே வேதங்கள் ஒலிச்சுன்னு இருக்கு. ஆக அதுதான் வண்டுகள், இந்த வேதங்கள் தான் வண்டுகள். ஆக இப்பேற்பட்ட ஒரு கல்பக விருட்சமாக அந்த கல்பக விருட்சத்துல பூங்கொத்தாக பாதுகை இருக்கா அப்படின்னு சாய்க்கிறார். இந்த நேத்தி பார்த்தோம் அந்த மந்தார மலர்ன்றது. இது நிறைய இடங்கள்ல சுவாமி எடுத்திருப்பார். இதில் ஸ்ரீஸ்துதியில் வரும்போதும் கல்யாணானாம் அவிகலநிதி காபி காருண்ய சீமா நித்யாமோதா நிகமவஜசா மௌலி மந்தார மாலா அப்படின்னு எடுத்திருப்பார். அங்கே ஸ்ரீஸ்துதியில் பிராட்டியை சொல்லும்போது பெரிய பிராட்டி மகாலட்சுமி ஆனவள் இந்த வேதங்களில் தலையில் இருக்கக்கூடிய அந்த மந்தார மாலையாக இருக்கிறாள் அப்படின்னு. மந்தார மாலைன்றதுக்கு தமிழ் வியாக்கியானம் பார்த்தோன்னா பெரியவாள்லாம் நிறைய இடங்கள்ல எடுக்கிறது இந்த கற்பக பூ தான். அதாவது கற்பக விருட்சத்தில் வர பூவை தான் மந்தார அப்படின்னு அவள் அட்ரஸ் பண்ணுறா. ஆக ஸ்ரீஸ்துதியில் பெரிய பிராட்டியை எப்படி அவர் துதிச்சாரோ அதே மாதிரி இங்கே இந்த பாதுகா சகஸ்ரத்தில் அந்த மந்தார மலர், அதாவது அந்த கல்பக விருட்சத்தில் இருக்கக்கூடிய பூவாக இங்கே பாதுகையை சுவாமி சாய்க்கிறார். அண்ட் இதே மாதிரி தேவநாயக பஞ்சாசத்துலேயும் எடுப்பார் இதை. பிரணத சுரகிரீட்ட பிராந்த மந்தார மாலா, தேவர்கள்லாம் வந்து தேவநாதனை சேவிக்கிறது எப்படி இருக்குன்னா தலையில் அந்த மந்தார மாலையை வச்சுட்டு அதுலேருந்து தேன் பெருகிறதாம், அந்த தேன் பெருக வந்து சேவிக்கிறா அப்படின்னு. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறது என்ன அப்படின்னா, அந்த கல்பக விருட்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பூங்கொத்து யாரு அப்படின்னா அவ பாதுகை. அவளால் நம்மளோட எல்லா விதமான இஷ்டங்களையும் பூர்த்தி செய்து வைக்க முடியும். இம்மை மறுமை ரெண்டுத்துக்கும் தேவையான அனைத்து விதமான பழங்களும் அவளால் கொடுக்க முடியும். தர்ம அர்த்த காம மோட்சத்தை கொடுக்கக்கூடியவ பாதுகைன்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.